கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களிடத்தில் பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரோமர் 9ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தான் எனக்கு இதை செய்ய வேண்டும், அவர்தான் எனக்கு எல்லாம், அவர் என்னை வெட்கப்பட விட மாட்டார், அவர் எனக்காக இந்த காரியத்தை செய்து முடிப்பார், அவர் எனக்காக வழக்காடுவார், அவர் என் நீதிக்கு பலன் அளிப்பார் என்று எந்தெந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவரை முன்வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலெல்லாம் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஏனென்றால் நீங்கள் அப்படிப்பட்ட காரியத்தில் உங்களை நம்பாமல், உங்களுடைய சூழ்நிலையை நம்பாமல், நான் ஆராதிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், அவர் எனக்காக இதை செய்வார், சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, சாதகமாய் ஒரு காரியமும் இல்லாமல் இருந்தாலும் சரி, என் தேவன் எனக்காக செய்வார் என்று யார் யாரெல்லாம் விசுவாசித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை எல்லாம் ஆண்டவர் உற்சாகப்படுத்த விரும்புகிறார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் அவரை விசுவாசிக்கிறவர்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அதற்கு நமக்கு அநேக ஆதாரங்களும் உண்டு. யார் யாரெல்லாம் வேதத்தில் ஆண்டவரை விசுவாசித்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஆசிர்வாதங்கள், அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதங்கள் ஏராளம். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவரை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய இயலாமையில், உங்களுடைய முடியாமையில் மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்காமல், என் தேவன் இந்த காரியத்தில் தலையிடுவார், எனக்காக இதை செய்வார் என்று நீங்கள் எதை எதையெல்லாம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. என் தேவன் எனக்கு ஒரு பிள்ளையை தருவார் என்று அறிக்கை செய்து கொண்டிருக்கிற மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. என் தேவன் எனக்கு ஒரு சொந்த வீட்டை தருவார் என்று ஜெபித்து கொண்டிருக்கிற என் அருமை தாயாரே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. உன்னுடைய திராணிக்கு மிஞ்சின ஆசையாய் அது இருக்கலாம், ஆனால் நான் அதை நிறைவேற்ற போதுமானவர். ஆகவே நீ சோர்ந்து போகாதே. நீங்கள் என்னென்ன காரியத்தை மனதில் நினைத்து விசுவாசித்து அறிக்கை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதில் எந்த காரியத்திலும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஒருவேளை இன்றைக்கு சூழ்நிலை நீங்கள் வெட்கப்படுவதை போல தோற்றம் அளிக்கலாம், ஆனால் முடிவில் நீங்கள் தான் ஜெயம் எடுக்கப் போகிறீர்கள். தோல்வி உங்களுக்கு இல்லை. ஏனென்றால் அவரை விசுவாசிக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.